ஏத்தே, எங்க தே போனிய என்ன விட்டுட்டு? ஏத்தே, என்ன இல்லாம இன்னைக்கு கூட கொஞ்சம் சண்டை போட்டு போட்டேன். அந்தால அதுக்காண்டி கோவம் விட்டுட்டு எங்க ஓடுனிய? ஊர்ல இருக்க அவ்வளவு பேருக்கு போன் அடிச்சுட்டேன், இங்க வரல உங்க மாமியா அப்படின்னு சொல்லிட்டாவோ. ஏத்தே, உங்க நம்பருக்கு போன் அடிச்சா சுவிட்ச் ஆப்பு. எங்க தே தலைமறைவானியா?
எம்மா, அண்ணி மாற மாற போன் அடிச்சிட்டு இருக்காங்க.
இல்லன்னு சொல்லி தொலைடி.
சொல்லியாச்சுமா ஏற்கனவே.
எனக்கு சொல்லு.
அது இது 11வது தடவை உனக்கு போன் அடிக்க. உங்க அம்மா அங்க வந்தாவளா?
இல்ல அண்ணி, வரல. நான் வந்தா சொல்லுதானே. சொல்லுங்க அண்ணி.
அது உங்க அம்மா இல்லாம நான் அப்படியே அலக்கழிஞ்சு போய் கிடக்கு. ஒரு பருக்க வாயில போடல, ஒரு சொட்டு தண்ணிய பல்லுல படல.
அண்ணி, கவலைப்படாதீங்க. எங்க அம்மா வந்தா நான் உங்களுக்கு சொல்லுதேன்.
டி எமக்கான போயிட்டாரே.
எம்மா, ஒண்ணு போக வேண்டாம்.
இப்ப புரியுது. உங்க அண்ணி சண்டை போட்டாலும் என் மேல அவ்வளவு பாசம் வச்சிருக்கட்டி. நான் இல்லன்னா ஒரு பருக்க வாயில போடாம ஒரு சொட்டு தண்ணி குடிக்காம கிடக்கலாட்டி. நான் போறேன் டி. மருமோளே! ஒரு பருக்க திங்காம ஒரு சொட்டு தண்ணி பல்லுல படாம எப்படி மருமோள கிடக்கா என் மேல அவ்வளவு பாசமா?
அப்படிலாம் ஒண்ணு இல்ல தே. ஒரு சொட்டு தண்ணி இல்ல வீட்டுல. ஒரு எங்க இருந்து தண்ணி குடிக்க? சோறு நீங்க பொங்காம வச்சுட்டு போயிட்டியா? அப்புறம் நான் எங்க இருந்து திம்பேன்? போய் படபடன்னு சோறு பொங்கி கொண்டாங்க. நல்ல அளவோட தின்னுட்டு நம்ம பேசாம படுக்கட்டு.
அமுக்கு டுமுக்கு அமால் டுமால்.
எம்மா, அண்ணனை கல்யாணம் முடிச்சு புது அண்ணி வந்தாச்சு. அவங்களுக்கு நம்ம குடும்பத்தை பத்தி, உன்னை பத்தி, என்ன பத்தி ஒரு விலாவாரியா சொன்னதனம்மா அவங்களுக்குள்ள நம்மளுக்குள்ளயும் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வரும்.
ஆமா பத்தியா மக்கா, புது மருமோள, புது மருமோள கூட்ட உடனே மரியாதையா என் முன்ன வந்து நிப்பேன்னு நினைச்சேன். சடக்கு புடக்குன்னு உட்கார்ந்துட்டியா? பரவாயில்ல பரவாயில்ல, இருக்கட்டும் இருக்கட்டும்.
சொல்லுங்க தே, எதுக்கு கூப்பிட்டியா?
மருமோள, புதுசா கல்யாணம் ஆகி நீ வந்திருக்க நீ எங்க வீட்டுக்கு. என்ன பத்தியும் என் மொவளை பத்தியும் கொஞ்சம் விஷயம் சொன்னாதானே உனக்கும் புடிபடும். அந்த வீட்டுல மாமியா மருமோ நாத்தனாரு அண்ணி அப்படின்னு அடிப்படி சண்டை மண்டை உடப்பு அந்த மாதிரி ஒண்ணு இல்லாம ஒரு சமாதானமா போகும் வாழ்க்கை.
நீங்க சொல்றது கரெக்ட் தான் தே. உங்களை பத்தி சொல்லுங்க தே, உங்க மோளை பத்தியும் சொல்லுங்க.
புது மருமோள வழக்கமான மாமியார் மாதிரி நான் கிடையாது. இந்த மருமோளை கொடுமைப்படுத்துது, சோறு தண்ணி இல்லாம பட்டினி போடுது, இவரம் வரதட்சணை வாங்கிட்டு வா, அதை வாங்கிட்டு வா, இதை வாங்கிட்டு வா உங்க அப்பா வீட்டுல அப்படின்னு சொல்லுது. எதுவுமே என்கிட்ட கிடையாது பாத்துக்கா.
ஆமா அண்ணி, நானும் அப்படிதான். வழக்கமான நாத்தனார் மாதிரி கிடையாது. நான் ஸ்பெஷல் நாத்துவாக்கம். உங்ககிட்ட ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கோட அக்கா தங்கச்சி மாதிரி பழகுவேன். உங்களுக்கு எனக்கும் எந்த சண்டை சச்சரவும் வராம பாத்துக்கிடுவேன்.
சூப்பர் நாத்து.
ஆமா மருமோள, நீ எப்ப வேணாலும் எந்திக்கலாம், எப்ப வேணாலும் தூங்கலாம், எப்ப வேணாலும் சாப்பிடலாம், என்ன வேணாலும் செய்யலாம் இந்த வீட்டுல.
ஆமா அண்ணி, உங்களுக்கு இந்த வீட்ல எல்லா உரிமையும் இருக்கு.
பொத்தாம் பொதுவா சொன்னா வா இஷ்டம் இந்த வீட்டுல மருமோள. புரிஞ்சுக்கா என்ன?
இது போதாதா? எங்க மாமிய கிழவியையும் நாத்தவையும் சோழியும் முடிக்க நான் என்னதான் டெஸ்ட் கொடுத்தேன். நாளைக்கு வரக்கூடிய லாங் வீடியோல வரும் சொந்தங்களை மறக்காம பாருங்க. காய்கறியை ஒரு செம வாங்கி போட்டிருக்கு. பேசாம மாமியார்கிட்ட கேட்டுரும், என்ன குழம்பு வைக்க என்ன கூட்டு வைக்கன்னு. நம்ம சாம்பாருக்கு காய்கறி வெட்டி வச்சா அது புளி குழம்புக்கு காய்கறி வெட்டி வச்சானான்னு கேட்கும். பேசாம எதுக்கு பிரச்சனை, அதையே கூப்பிட்டு கேட்டுருவோம். ஏத்தே.
என்ன மருமோள கூப்பிட்டியா?
இதுக்கெல்லாம் ஒண்ணும் குறையில்ல. தே, என்ன காய்கறி எல்லாம் வெட்டணும், என்ன குழம்புக்கு வெட்டணும்னு சொன்னீங்கன்னா நான் எல்லாத்தையும் வெட்டி எடுத்து தருவேன். நீங்க குழம்பு எல்லாம் கூட்டுலாம் வச்சிருவேன்ல தே.
மருமோள குழம்பு கூட்டு எல்லாமே நீ தான் செய்யணும் பாத்துக்க. என்ன இன்னைக்கு சாம்பார் வச்சு ரசம் வச்சு ஒரு அவியல வச்சு அப்படியே ஒரு தக்காளி பச்சடியே வச்சிரு.
என்னத்தை சொல்றியா? நான் தான் இன்னைக்கு அவ்வளவு சமையல் பண்ணணுமா?
ஆமா மருமோள, என் சொந்தக்காரவெல்லாம் வாராவோ.
ஆ சரி தே. ஏம்மா இது உனக்கே நல்லா இருக்காமா? எல்லா குழம்பும் கூட்டியும் அவ தலையில கட்டிட்டு வந்துட்ட, ஒத்தையில அவ்வளத்தையும் எப்படிமா செய்வாவா?
எல்லாம் எங்க மைனிகாரி, அதான் உங்க அப்பாவுக்கு அக்காகாரி வாரா. வந்தான ஒரு மாசம் இங்க டேரா போட்டுருவா. அதான் உன் பொண்டாட்டியே சோறு பொங்கி கூட்டுலாம் வைக்க சொன்னேன். அவ சாப்பாடை மட்டும் இவ சாப்பிட்டா ஒரே ஓட்டம் நான் தெரிச்சு ஊரை பார்த்து ஓடிடுவா. அதுக்குதான் அந்த ஐடியா. என்னல சின்ன தர வாயை பிளந்து அண்ணாந்து பாத்துட்டு இருக்க? எப்ப பார்த்தாலும் ஒரு போன், அதை வச்சே தான் பாத்துட்டு இருப்பா.
ஏதே சாப்பாடு ரெடி ஆயிட்டா?
ஆமா ஆமா ரெடி ஆயிட்டு போய் சாப்பிடு போ. டெய்லி சோத்த பொங்கி பொங்கி போட்டு வீணா போகுது. அரிசி விக்க விலையில என்ன செய்ய முடியும்? சரி சீக்கிரம் சாப்பிடு போ.
தே, இந்த கை கால்லாம் வலிக்குது, கொஞ்சம் சோத்தை மட்டும் போட்டு கொண்டு வந்துருவீங்களங்க.
எல்லாம் என் கரகம். எங்க இருந்தலாமோ என் மோகனுக்கு பொண்ணு கொடுக்கன்னாவோ இவளை போய் நான் கட்டிட்டு வந்தேனே.
இந்த மாமியார் ரொம்ப ஓவரா தான் பிகு பண்ணுது.
சோறு மீன் குழம்பு வச்சிருக்கேன் சாப்பிடு.
எப்பா விக்கல் எடுக்க. ஏத்தே ஒரு கப்பு தண்ணி கொண்டு வாங்க.
சோத்த கொண்டு கையில தந்தாச்சு, ஒரு கப் தண்ணி கூட கோரி வச்சு குடிக்க முடியாது உன்னால. எத்தனை நாளைக்கு தான் நீ இப்படியே உட்கார்ந்து திங்க நானும் பாத்துருந்தேன். மருமகளே என்ன இதெல்லாம்?
ஏத்தே நீங்க தானே சொன்னீங்க எத்தனை நாள் இப்படியே உட்கார்ந்து சாப்பிடுதுன்னு நானும் பாத்துருதேன்னு. அதனாலதான் தே இப்படி படுத்து கிடந்து சாப்பிடுதேன். இனிமேல இருந்து இப்படிதான் தே படுத்துட்டே தான் நான் சாப்பிடுவேன்.
ஏமா அழுதுட்டு இருக்க? என்ன பிரச்சனை? உங்க மாப்பிளைக்கு பிசினஸ் ஆரம்பிக்கணுமா, கொஞ்சம் பணம் தேவைப்படுதுமா. பைத்தியக்காரி, இதுக்கு போய் அழுதுட்டு இருப்ப? நான் ஏற்பாடு பண்ணுதேன். அப்படியா? உங்ககிட்ட எதுமா பணம்? அத பத்தி நீ எதுக்கு கவலைப்படுத? உனக்கு பணம் தானே வேணும். எம்மா மர்மோள.
என்னத்தே கூப்பிட்டீங்களா?
ஆமா, ஊர்ல ஏகப்பட்ட கள்ள பைய காலைதான். அதனால உங்குள்ள நகையெல்லாம் என்கிட்ட தந்துவை, நான் பத்திரமா வச்சுக்கிட்டேன். என்ன
ஆ சரிங்க தே. எத்தே இந்தாங்க என்னோட நகையெல்லாம்.
எடுத்துட்டு போ. என்னம்மா சொல்றீங்க? எடுத்துட்டு போய் அடை வை, ஒருவேளை அதுவும் காணாதுன்னு பேசாம வித்துரு. சரிம்மா, கொண்டாங்க. ஒரு மாதத்திற்கு பிறகு.
எத்தே அடுத்த வாரம் என் தம்பிக்கு நிச்சயதார்த்தம். இந்த நகையை தந்தோம்ல அது தாங்கலாம்.
நகையா? அது என் மருமகனுக்கு ஒரு பிசினஸ் ஆரம்பிக்கணும்னு கொடுத்துருக்கேன்.
என்னத்தை சொல்றியா? ஏன் அனுமதி இல்லாம என் நகையை எப்படி கொடுத்தியா? அதுவும் 10 பவுன் ஆகும், ஒரு பவுன் 2 பவுன் இல்ல.
ஆமா, பொல்லாத நகை. அப்பா வீட்டுல இருந்து 100 பவுன் கொண்டு வந்தல்ல, நான் அதை புடுங்கிக்கிட்டேன். போ போ, 1000 ரூபா தாரேன். அதே மாதிரி கவரிங் நகை வாங்கி அப்படியே போட்டுட்டு போவோம் தம்பி கல்யாணத்துக்கு.
அட பாவி மாமியார. ஏய் சின்னதர.
ஏம்மா புது மருமவள.
ஆ என்ன ஆண்டி கூப்பிட்டீங்களா?
பாருமா, என் மோவனை பியார் சொல்லி எல்லாம் கூப்பிடக்கூடாது. என்ன 4 பேர் இருக்கிற இடத்துல எல்லாரும் என்ன நினைப்போவோ?
ஆ ஓகே அத்தை, நான் இனிமே அப்படி கூப்பிட மாட்டேன்.
பரவாயில்லையே, புது மருமவ சொன்ன உடனே கேட்டுக்கிட்டால. அடியே எல்லாரும் கேளுங்கடி, எனக்கு வச்ச மருமவ மாதிரி யாருக்கு வச்சிருக்கா?
சின்னதுரை. ஐயோ அன்னைக்கே அத்தை சொன்னாங்க அப்படி கூப்பிடக்கூடாதுன்னு. ஏய் கோணவாயா, டேய் டப்பத்தலையா, ஏய் அப்பளக்கட்டு மண்டையா, காது கேக்குதா என்ன?
ஏம்மா மருமோள.
என்னத்தை கூப்பிட்டீங்களா?
கூப்பிட்டேன் கூப்பிட்டேன். இப்ப என்ன சொல்லி கூப்பிட்டேன் என் மோவன?
நீங்க தானே அன்னைக்கே சொன்னீங்க பேர் சொல்லி கூப்பிடக்கூடாதுன்னு, அதனாலதான் ஏ அப்பளக்கட்டு மண்டையா செல்லமா கோணவாயா அப்படின்லாம் கூப்பிட்டேன்.
இப்படி கூப்பிடத பார்த்து 4 பேர் என் மேலதான் காரி துப்பிட்டு போவோம்.
நீங்க சொன்னா கரெக்டா தான் இருக்கும்.
என் செல்ல மருமவா, இனி எப்படி என் மோவனை கூப்பிடுவே?
டேய் வாடா போடா லே வால போல அப்படின்னு கூப்பிடுவேன். ஏத்தே ஒரு துண்டு இஞ்சி எடுத்துட்டு வாங்க.
சரி மருமோள. எல்லார் வீட்லயும் மாமியார்னாலே மருமகளுக்கு பிடிக்க மாட்டேங்குது. இந்த வீட்லயும் அப்படிதான் இருக்கு. ஆனா இன்னைக்கு நல்ல ஒரு சந்தர்ப்பம் கிடைச்சிருக்கு, இதை விட்டுறப்படாது. மருமக கிட்ட நானும் ஒரு நல்ல மாமியார்னு பியார் எடுக்கணும். இன்னையில இருந்து என் பேர் நல்ல மாமியார் செல்லத்தாயி. <laughs> கேட்கவே நல்லா இருக்கு. மருமோள வந்துட்டேன். மருமோள
என்ன இது?
சுட சுட டீ போட்டு கொண்டு வந்திருக்க மருமோள. இதுல இஞ்சி, அஸ்வகந்தா, அதிமதுரம், ஏன் துளசி கூட இருக்கு. சூப்பரா இருக்கும் குடி மருமோள. ஜலதோஷத்துக்கு ரொம்ப நல்லது.
நான் உங்ககிட்ட டீயா கேட்டேன், இஞ்சி தானே கேட்டேன்.
மருமோள அச்சின்னு ஒரு தும்மல் போட்டையில மருமோள, அப்ப ஜலதோஷம் தானே உனக்கு பிடிச்சிருக்கு, அதனாலதான் இஞ்சி போட்டு டீ கொண்டு வந்தேன்.
நான் ஒண்ணு சொன்னா நீங்க ஒண்ணு செய்யுங்க.
ஏன் மருமோள அப்படி சொல்லுத?
பின்ன என்னத்தை, சும்மா உட்கார்ந்திருக்க நேரத்துல இஞ்சி எடுத்துட்டு வந்து தோலச்சி வச்சுக்கிட்டோம்னா பிறகு பிரியாணி பண்ண ஈஸியா இருக்கும்ல, அதுக்கு தான் இஞ்சி எடுத்துட்டு வர சொன்னேன். நீங்க என்னன்னா இஞ்சி டீ எடுத்துட்டு வந்திருக்கியோ?
அட பாவி செல்ல தாயி, நீ ஒரு நாளும் மருமகிட்ட நல்ல பேர் வாங்கிட மாட்டா. உன் தலையெழுத்து அவ்வளவுதான். காப்பி நல்ல அளவோல இருக்கு மருமோள.
Thanks தே. இதே பொங்கல் லீவ் வருதுல தே, ஒரு 2 நாளாவது எங்க அம்மா வீட்டுக்கு போயிட்டு வரட்டுமா தே? போய் ரொம்ப நாளாச்சுல தே.
என்ன சொன்ன? உங்க அம்மா வீட்டுக்கு போறியா?
அப்போ ஒரு நாளாவது போயிட்டு வரட்டுமா தே?
என் மோவ வேற பொங்கல் லீவுக்கு இங்க வாரேன் இருக்கா. அதுக்கப்புறம் இங்க இருக்க வேலையெல்லாம் யார் பாப்பா? நானா பாக்கணும். இப்படி ஒரு நினப்பு மனசுல இருந்துச்சுன்னா ரப்பரை போட்டு அழிச்சிரு. ஆமா மக்களே, பொங்கலுக்கு ஒரு வாரம் வந்துரு, மாப்பிளையும் கூட்டிட்டு வந்துரு.
நீ வேறம்மா, எங்க மாமியாக்காரி சொல்லிட்டா பொங்கல் லீவுக்கெல்லாம் உங்க அம்மா வீட்டுக்கு போக கூடாதுன்னு.
என்னது உன் மாமியாக்காரி போக கூடாதுன்னு சொன்னாளா? நீ அங்க இருந்து பொங்கலுக்கு இங்க வந்துட்டேன்னா நல்ல சோறு கிடைக்காதுல்ல, அதனாலதான் உன்னை போக கூடாதுன்னு சொல்லிருப்பா. இந்த பாரு மக்களே, உன் மாமியாக்காரி ஆக்டிங்க போடுவா, நீ எதுக்கு அசந்துறத? நீ பொங்கலுக்கு லீவுக்கு வார வரும்போது உன் மாமியாக்காரி அப்படியே பேக் பண்ணி அவ உமாவை வருத்தி கிடக்கல, அவ வீட்டுல கொண்டு தள்ளிக்கிட்டு நீங்க வந்துரு. என்ன மக்களே, நான் சொன்னது சரிதானே?
நீங்க சொன்னது ரொம்ப ரொம்ப சரித்தே.
மர்மோள.
ஆமாத்தே, பொங்கல் லீவுக்கு நானும் எங்க அம்மா வீட்டுக்கு போகும்போது உங்களை ஒரு ஆட்டோ பிடிச்சனால உங்க மொவ வீட்டுல வந்து தள்ளிட்டு போயிருது. என்னத்தே? சின்னம்மா, வீட்டுக்கு தேவையான பழங்களும் காய்கறி எல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கேன், நான் கொண்டு போ.
மர்மோள, இது என்ன புது பழக்கம்?
எது தே சொல்லுதிய?
என் மொவனை காய்கறி கடைக்கு அனுப்பி அதை இதையும் வாங்கிட்டு வர சொல்லியிருக்க. அவனை நான் எப்படி செல்லமா வளர்த்தேன் தெரியுமா? கல்யாணத்துக்கு முன்னால ராசா மாதிரி இருந்தவன் இப்போ உனக்கு கூசா தூக்கிட்டு தெரியுதான். இந்த மாதிரி சோழியெல்லாம் இனிமே வச்சுக்கிட்டாத போ. ஒரு வாரத்திற்கு பிறகு என் தங்கம் அவள ராசாத்தி எப்படி இருக்க?
நல்லா இருக்கேம்மா.
மாப்பிள்ளை நல்ல ஒண்ணு பாத்துக்கிட்டு தராமா?
எம்மா, நான் காய்கறி மட்டும் தான் வெட்டி கொடுப்பேன். அவர் அளவோல குழம்பு வச்சிருவாரு. அதுக்கப்புறம் வீடு தூத்து கொடுப்பேன். நல்ல மா போட்டு தொடச்சிருவாரு சுத்தமாட்டு. அதுக்கப்புறம் வெளியில போய் காய்கறி வாங்க, பழம் வாங்க, அது வாங்க, இது வாங்கன்னு எல்லாத்துக்கும் அவரே அலைஞ்சு திரிஞ்சு எல்லாத்தையும் வாங்கிட்டு கொடுத்துருவாரு. நான் ஒரு மகாராணி மாதிரி வீட்ல ஜம்முன்னு இருக்கேன்.
இப்படிதான் மக்கா, எந்த வேலையும் பார்க்க கூடாதுன்னா எல்லா வேலையும் உன் மாப்பிள்ளை தலையில கட்டிரு.
ஏம்மா, தங்கச்சிக்கு வீட்டுல மாப்பிள்ளை எல்லா உதவியும் செய்து கொடுத்தோன்னே உன் மனசு எவ்வளவு சந்தோஷப்படுது. மகளை ஒரு மாதிரியும் மருமகளை வேற மாதிரியும் நடத்தினா மருமகளுக்கு உன் மேல எப்படி பாசம் வரும் சொல்லு.
என்ன மன்னிச்சிரு மக்கா, இனி ரெண்டு பேரையும் ஒண்ணு போலதான் நடத்துவேன். எம்மா ராசத்தி, யாம்டி ஒரு மாதிரி மூஞ்ச ஒரு மாதிரி வச்சிட்டு இருக்க?
ஒண்ணு இல்லம்மா, சும்மாதான்.
சும்மான்னு சொன்னாலே ஒரு பெரிய புகம்பு இருக்குன்னு அர்த்தம். என்னடி ஏன்னு சொல்லுடி.
எம்மா, எனக்கு அப்பப்போ மறந்து மறந்து போகுதுமா.
என்ன மக்கா சொல்லுத, உனக்கு மறந்து மறந்து போகுதா? ஒண்ணுமே புடிபடலையே. இருடி, உங்க அண்ணிக்காரியை கூப்பிடுறேன், அவளுக்கு ஏதாவது தெரிஞ்சிருக்கும் கண்டிப்பா. மருமோளே!
என்னத்தே, ஏன் இப்படி அலறுதியா?
மருமோளே, என் மொப என்னென்னமோ சொல்லுதா மருமோளே, எனக்கு ஒண்ணும் புடிபடல பாத்துக்க, அதான் உன்னை கூப்பிட்டேன்.
என்ன நாத்து?
டி, ஊமை கொட்டா மாதிரி உட்கார்ந்துட்டு இருக்க, என்கிட்ட சொன்ன அதை சொல்லு உங்க அண்ணிட்ட.
அண்ணி, இந்த கொஞ்ச நாளாவே எனக்கு கொஞ்சம் மறதி வியாதியாவே இருந்துட்டு இருக்கு.
என்னது மறதியா? நாத்து, மறதி ரொம்ப மோசமான வியாதியாச்சே, அதுக்கு ஒரு மருந்து கொடுக்கணுமே, இல்லன்னா சரிப்படாத.
மருமோளே, உனக்கு மறதி வியாதிக்கு மருந்து தெரியுமா?
தெரியும் தே, முதல்ல அந்த வியாதி எப்பெல்லாம் வருதுன்னு கேப்போம்.
டி மக்கா, உங்க அண்ணி கேட்கல, இந்த மறதி வியாதி உனக்கு எப்பெல்லாம் வருதா?
அண்ணி, கண்டிப்பா சொல்லணுமோ?
சொன்னாதானே நாத்து அதுக்கு தகுந்தாப்புல மருந்து கொடுக்கலாம். சொல்லு.
அண்ணி, இந்த நீங்க இந்த வேலை சொல்வீங்க பாத்தீங்களா, அப்பதான் எனக்கு மறதி வியாதி வந்துருது.
புது மருமவளே, என்ன குழம்பு வைக்க போற, என்ன கறி வைக்க போற?
சாம்பார் வச்சு கேரட் தோரம் தே, கேரட் தோரத்துக்கு வெட்டிட்டு இருந்தேன்.
கேரட் தோரத்துக்கு இப்படியே வெட்டுவா? ஆற தண்டிக்கு இருக்கு ஒண்ணு ஒண்ணும்.
தே, எங்க அம்மா இப்படிதான் தே கேரட் தோரத்துக்கு வெட்ட சொல்லி தந்திருக்கா.
அது உங்க அம்மா வீடு. இப்போ உனக்கு கல்யாணம் முடிஞ்சாச்சு, அம்மா சொல்லி தந்ததெல்லாம் இதோட மறந்துரு. நான் என்ன சொல்லி தரணும் அதை மட்டும் செய்யி.
அப்போ எங்க அம்மா சொல்லி தந்ததெல்லாம் மறந்துடணுமா தே?
ஆமா அண்ணி, அதுதானே எங்க அம்மா சொல்லிட்டு இருக்கா. உங்க அம்மா வீட்ல உங்க அம்மா சொல்லி தந்ததெல்லாம் மறந்துருங்க.
நான் சொல்லி தந்ததை மட்டும்தான் செய்யணும், நல்லா நினைவுல வச்சுக்க.
எம்மா, உன்னை சாதாரண ஆளுன்னு நினைச்சேன், நீ பழைய ஆளெல்லாம் இருக்க. வந்த உடனே மருமகளை உன் பேச்ச கேட்க வச்சிட்டியேம்மா.
இப்ப அது புரிஞ்சுக்க உங்க அம்மைய பத்தி.
எம்மா, மணி 2:30 தாண்டியாச்சுமா, வயிறு பசிக்குமா.
புது மருமவளே, சோத்த கொண்டா. மருமோளே, கையை வீசிட்டு வந்து நின்னுட்டு இருக்க, சோத்த போட்டு கொண்டாண்ணே, எங்க ரெடி இருக்கோம்.
என்னத்தை சொல்லுதியா, சோறா?
ஆமாண்ணி, சோறு குழம்பு கூட்டு கொண்டாங்க.
என்ன நாத்து, நீனும் உங்க அம்மையும் சேர்ந்துக்கிட்டு கொஞ்சம் முன்னால தானே சொன்னீங்க.
என்ன மருமோளே?
எத்தே, நீங்க தானே சொன்னீங்க உங்க அம்மா என்ன சொல்லி கொடுத்தாவளோ எல்லாத்தையும் மறந்துரு, நான் என்ன சொல்லணும் அதை மட்டும் தான் செய்யணும்னு. தே, சமையலும் எங்க அம்மா சொல்லி தந்தது தானே, எல்லாத்தையும் சுத்தமா மறந்துட்டேன், ஒண்ணும் ஞாபகத்துல இல்ல. இனிமே நீங்க வந்து ஏழுல இருந்து ஆரம்பிக்கணும் சமையல, எனக்கு சொல்லி தரணும். நான் படிக்கிறதுக்கு 5-6 வருஷம் ஆயிரும் எப்படியோ, அதனால இன்னையில இருந்து 5-6 வருஷத்துக்கு நீங்களே சமையல் பண்ணுங்க தே.
அமுகு டுமுகு அமால் டுமால்.
மருமோளே, கண்டிப்பா ஊருக்கு போய் தான் ஆகணுமா?
என்ன தே, பச்சை பிள்ளை மாதிரி இப்படி வருத்தப்பட்டுட்டு இருக்கிய? எங்க போக போறேன்? எங்க அம்மா வீட்டுக்கு தானே, 2-3 நாள்ல வந்துருவேன் தே. சொக்காரங்க வீட்டு கல்யாணம், அதனாலதான் தே போக வேண்டியிருக்கு.
சரி பரவாயில்ல மருமோளே, 2 நாள் இல்ல 2 வாரம் நாள் இருந்துட்டு வா, நான் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிடுவேன். வேற என்ன செய்ய? ஆனாலும் மருமோளே, என்னால உன்னை பார்க்காம இருக்க முடியாதே.
சரி தே, நேராயிட்டு பஸ் வேற போயிரும், போயிட்டு வரேன். என்ன தே?
சரி மருமோளே, போயிட்டு வா.
அத்தை அழுதுன்னு நினைச்சாலே சங்கடமா இருக்கு. வேற என்ன செய்ய, ஊருக்கு போகாமலும் முடியாது, முக்கியமான கல்யாணம். ஒவ்வொருத்தரும் அவங்க மருமக எப்படா வீட்டை விட்டு தொலைஞ்சு போவா, நம்ம நிம்மதியா இருக்கலாம்னு நினைப்பாங்க. ஆனா என் மாமியார் எவ்வளவு பாசம். இப்படிப்பட்ட மாமியாரை விட்டுட்டு போலாமா? போகக்கூடாது. கல்யாணமோ காது குத்தோ எதுவா இருந்தாலும் பரவாயில்ல, புறவு பார்த்துக்கிடலாம். எனக்கு என் மாமியார் தான் முக்கியம்.
என் மருமக ஊருக்கு போயிட்டா, ஊருக்கு போயிட்டா, ஊருக்கு போயிட்டா. இவ என்ன கெக்கு புக்க கெக்கு புக்கன்னு சிரிச்சிட்டு கிடக்கா? எம்மா மருமோள, அம்மா இப்படி படுத்து கிடக்கே, சுவாறு பொங்காண்டாமா, குழம்பு கிளம்பு வைக்காண்டாமா?
என்னதே? மத்தியான சாப்பாடு தானே, எல்லாம் ரெடி ஆயிட்டு.
என்னது சோறு பொங்கியாச்சா? இவ்வளவு நேரம் நான் பாத்துட்டு தான் இருக்கேன். இவ படுத்த இடத்த விட்டு எந்திக்கல, அடுக்கால பக்கமே தலை காட்டல, எப்படி சோறு ரெடி ஆகும்? என்ன மருமோள சொல்லுதே, ஒண்ணும் புரியலையே.
ஒரு நிமிஷம் இருங்க, இப்ப வாரேன்.
என்ன தில்லாலங்கடி பண்ணி வச்சிருக்காளோ தெரியலையே. இது என்ன மருமோள, பழைய கஞ்சி மாதிரி இருக்கு.
பழைய கஞ்சி மாதிரி இல்லத்தே, பழைய கஞ்சே தான்.
அப்ப இன்னைக்கு நீ சோறு பொங்கலையா?
இதே சிக்கனமா இருந்தாதான் நாலு பேரை போல நம்மளும் முன்னேற முடியும். கார் வாங்காண்டமா, வீடு கட்டாண்டமா, இன்னும் என்னென்னவோ இருக்கு.
ஆமா மருமோள, நீ சொல்லுது நெசந்தான்.
பொறவென்ன, கஞ்சி குடிங்க, காலத்தை கழிங்க.
மருமோள, உன்னை போல ஒரு மருமோ கிடைக்கணும்னா நான் என்ன தவம் பண்ணிருக்கணும்?
ரொம்ப புகழாதீங்க தே.
எனக்கு கஞ்சி தந்துட்ட, நீ என்னம்மா சாப்பிட போற? கொஞ்சம் தானே இருக்கு கஞ்சி.
எனக்கு சிக்கன் பிரியாணி ஆர்டர் பண்ணிருக்கதே, இப்போ வந்துரும். ஹலோ ராதிகா, எப்படிமா இருக்க? அப்படியா? ஆ சரிம்மா சரி.
மருமோள, என் மோவ வராளோ?
ஆமதே, ராதிகா வராளாம். ஆ சரிம்மா, ஆ சரி சரி, நான் ஓகே ஓகே, நான் கேட்டுட்டு சொல்றேன். ஏத்தே, சாப்பிடறதுக்கு ஏதாவது வாங்கிட்டு வரணுமா?
அவ அம்மாக்காரி வீட்ல இருந்து மட்டும் எல்லாரும் வரும்போது சிக்கனும் மட்டனும் வாங்குதல்ல. இதுதான் சமயம், என்னென்ன வேணுமோ லிஸ்ட் போட்டு சொல்லிடணும்.
என்னத்தே ரொம்ப நேரமா குனிஞ்சு கிடந்து யோசிச்சுட்டு இருக்கியோ?
ஒன்னும் இல்ல மருமோள, என்னெல்லாம் வாங்கலாம்னு யோசிச்சுட்டு இருந்தேன் பாத்துக்க.
சீக்கிரம் சொல்லுங்க தே.
என் மவளுக்கு மட்டன் பிரியாணினா நல்ல திம்பா பாத்துக்க.
ஆ வேற?
வீட்டுல நீ செஞ்சா அந்த அளவுக்கு நல்லா வராது. அதனால ஏதாவது நல்ல கடையை பார்த்து 2 கிலோ மட்டன் பிரியாணி வாங்கிக்கோ. அதுக்கப்புறம் அச்சு முறுக்குனா என் மவளுக்கு நல்லா பிடிக்கும், நல்ல நொறு நொறு நல்ல நொறுக்குவா. ஒரு 100 அச்சு முறுக்கு, 1 கிலோ மில்க் ஸ்வீட். இப்போதைக்கு இது போதும் மருமோள, புறவு பாத்துக்கலாம் நான் மீதிய.
ஹலோ ராதிகா, 2 கிலோ மட்டன் பிரியாணி, 1 கிலோ மில்க் ஸ்வீட், ஒரு 100 அச்சு முறுக்கு வாங்கிட்டு வந்துடுறேன்னா.
என்ன மருமோள, என் மவட்ட போய் வாங்கிட்டு வர சொல்லுதே எல்லாத்தையும்?
ஆமத்தே, ராதிகா தான் என்னென்னி வரும்போது வாங்கிட்டு வரணும், அம்மாட்ட கேளுங்க அப்படின்னா அதான் வாங்கிட்டு வர்றதை சொல்லியாச்சு, வாங்கிட்டு வந்துருவா இப்போ.